இந்த நூல்புற வாழ்வு இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் என்ற சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நுகர்வுற வாணிப கழகத்தில் ஏறக்குறைய எண்ணூத்தி நாற்பது கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கிறது ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு கோடிகள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கு அது உத்தரவாகல வாய்ப்பு இருக்கு இப்ப இந்த இழப்பு ஏற்படுவதற்கு என்ன காரணம் சம்பந்தப்பட்ட தொழிலாளியை காரணம் என்று அதிகாரிகள் சொல்கிறார்கள் ஆனால் அது தவறு அதிகாரிகள் தான் காரணம் என்பது எங்களுடைய வாதம் அது மட்டும் இல்லாமல் மழையில் நனைவதற்காக அவர்கள் வேண்டுமென்றே அந்த நெல்லை பாதுகாப்பு நெல் கொட்டையில பாதுகாப்பதற்கு வேண்டிய கல் கட்டைகள் தார்மை போன்ற எதையுமே அவர்கள் கொடுப்பதில்லை வேண்டுமென்று நனைவிடுகிறார்கள் என்றால் அவர்கள் செய்யக்கூடிய மேலெடுப்பு செய்யக்கூடிய ஊழலை மறைப்பதற்காக முயற்சிக்கிறார்கள் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு டிபிசி வேலை வேலைக்கூடிய ஊழியருடைய நிரந்தரத்தை தடுப்பதற்கான முயற்சியில் இறங்குகிறார்கள் அவர்கள் அதாவது சங்கங்கள் நிர்வாகத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் தொண்ணூத்தி ஏழிலே ஒரு ஒப்பந்தம் போட்டது அதன் மூலமாக நிரந்தரப்படுத்த வேண்டும் ஆனால் அந்த நிரந்தரத்தை வேண்டுமென்றே பல காரணங்கள் சொல்லி தடுத்து வருகிறார்கள் அதற்கு பதிலாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு காலியிடங்களையும் அவுட் சோர்ஸ் முறையில் நிரப்புவதற்கு முயற்சிக்கிறார்கள் இதை இந்த பொதுக்குழு உண்மையாக கண்டிக்கிறது அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தீர்மானிக்கிறது அது அல்லாமல் அலுவலகத்தில் பற்றாக்குறையால் லஞ்சம் என்பது பெருத்து கிட்டத்தட்ட அதிகாரிகள் எல்லாருமே லஞ்சம் லஞ்சத்தில் மூழ்காத அதிகாரியே கிடையாது எம்பியாக நியமிக்கப்படக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆறு மாதத்துக்கு முதல்வர்கள் ஓடிவிடுகிறார்கள் யாருமே இங்கே இருக்க இல்லை மிக மோசமான நிறுவனம் என்று அவர்களே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது இதற்கெல்லாம் முதலமைச்சர் என்ன பொருள் சொல்ல போகிறார் இறுதியாக நெல் கொள்முதலில் தனியாருக்கு ஒரு அனுமதி அளிப்பது இந்த திமுக அரசு அப்படி தனியாருக்கு அனுமதி அளிக்கும் போது அரசுக்கு தேவையான அந்த அரிசியை அந்த என்று ஒப்பந்தம் வாங்குவதற்கு ஒப்பந்தம் ஆனா அந்த தனியார் அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களிடம் கிலோ ரெண்டு ரூபாய் மூன்று ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்து விற்கிறார்கள் இந்த ஊழலை ஒற்றை சோ சங்கம் வெளிக்கொண்டு வந்தது அதனுடைய கடந்த பிப்ரவரி மாதம் இந்த ரேஷன் அரிசி அந்த என்சிசிஎம் விட அரிசி வாங்குவதை அரசு நிறுத்திவிட்டது அதனால் நெல் கொள்முதல் வரையையும் அந்த என்சிசிஎம் நிறுத்திவிட்டு ஓடிவிட்டார்கள் இன்றைக்கு அவர்கள் கொள்முதல் செய்த நெல்லுக்கான பணத்தை விவசாயிகளுக்கு தர முடியவில்லை அது அவர்கள் இன்றைக்கு தாலை வரிகளை திருவண்ணாமலை விழுப்புரம் போன்ற திருவள்ளூர் போன்றவர்களை போராட்டம் நடத்துகிறார்கள் அரசு அந்த பணத்தை தரவங்க ஒரு கட்டாயத்துமையை ஏற்படுத்தது ஆக முதல்வருக்கு இது மேலும் ஒரு நிதித்துறை ஊழலும் இருக்கிறது கடனும் ஏறுகிறது நிறுத்தமே ஏறுகிறது தொழிலாளியும் நிம்மதியாக இல்லாத ஒரு நிலை என்பது இன்றைக்கு நுகர்வு மாநிலத்தில் இருப்பதால் நாங்கள் எதிர்வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி இது சம்பந்தமாக சென்னையிலே ஒரு போராட்டம் பட்டியலி போராட்டம் நடத்தலாமா என்று சிந்தித்து வருகிறோம் எம்டி என்பவர் இல்லாததால் அதை பற்றி யோசித்து வருகிறோம் விரைவிலே அதற்கான போராட்டம் என்பது நடைபெறும் மாநில தலைவர் சண்முகேல் மற்றும் மாநில நிர்வாகிகள் பாதுகாக்கிறதுக்கான குறைபாடு இருக்கா இல்லை அரசுக்கு வரணும் யார் இதனால நெல்லுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு வந்து செய்யலை அதிகாரிகள் அதை விட்டுட்டாங்க அதிகாரிகள் அவர்கள் மீது தவறு வராமல் விட்டு கொள்முதல் ஊழியர்கள் மீது இடங்கு ஊழியர்கள் மீது குறை சொல்றாங்க இதுதான்